நீ எதுக்காக விஜய்க்கு ஃபேனு? நீ ஒரு ரசிகரா இருந்தல்ல, எதனால பிடிக்கும் உனக்கு?
ஏய், எனக்கு அப்படி
எதனால விஜய் பிடிக்கும்?
எனக்கு ஆரம்ப சின்ன வயசுல பிடிக்கல, என்னால தெரியாதா?
அதுதான் எதனால?
அது மூவிஸ் பார்த்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
விஜய் நல்லா நடிப்பாரு, நல்லா பாடுவாரு, நல்லா டான்ஸ் ஆடுவாரு, அதனால பிடிக்கும்.
அவ்வளோதான். ஆமா ஆமா, பொலிட்டிக்கல்லாம் எனக்கு பிடிக்காது சத்தியமாலுமே.
இப்ப 2000 ஓகே தானே, அது ஓகே தானே.
ஆ ஆமா.
அந்த நடிக்கிறதையும் விட்டுட்டாரு, பாடுறதையும் விட்டுட்டாரு, ஆட்டாடுறதையும் விட்டுட்டாரு. நிப்பாட்டுறேன் சினிமாவுடைய வாழ்க்கையை நான் வந்து என்னுடைய விட்டுறேன்னு சொல்லிட்டாரு.
ஆ
அது விட்டுட்டு தான் வேற ஒரு பயணத்துல போயிட்டு இருக்காரு. சினிமா பயணத்துல பின்னாடி போகணும். நீங்க ஏன் திரும்ப அரசியல் பயணத்துல பின்னாடி போறீங்க?
ஆ
அவருடைய அரசியல் பயணமே வேறையா இருக்கு. சாதி ஆணவத்திற்கு வந்து ஆதரவா இருக்கு.
ஆ ம்
சாதி ஆணவ படுகொலைக்கு ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கல விஜய். அப்படி இருக்கும்போது எப்படி நீங்க அதுக்கு வந்து நீங்க ஆதரவு பண்ணுவீங்க?
புரியுது புரியுது.
நீ அவன் விஜய் பின்னாடி நிற்கும் போது நீ எனக்கு எதிரி தான்,
ம் புரியுது புரியுது.
புரியுதா?
ஆ
எனக்கு வந்து என் வீட்டுல இருக்கவனே என் கொள்கைக்கு முரணா இருந்தா அவன் எனக்கு எதிரி தான்.
ஆ
கொள்கை கோட்பாடுன்றது வந்து இதுதான் வந்து ஒரு மனிதனை மனிதனா மதிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ஆ
பிறப்புக்கும் எல்லா உயிருக்குன்னு சொன்னா மட்டும் போதாது. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் தான் என்ன வள்ளுவன் எதுக்காக சொன்ன அந்த குறளை?
எல்லாரும் சமம்.
எல்லா உயிரையும் எல்லாரும் சமன்றது வேற. எல்லா உயிரையும் முதல்ல எல்லா உயிரையும் சமமா நினைக்கணும். ஒரு நாய், நீ மனிதனை மட்டும் சொல்லல, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் மனம் வாடினேன்னு சொல்லிட்டு வள்ளலார் சொல்லியிருப்பாரு.
ம் ம் ம்
அந்த பயிருக்கும் சின்ன ஒரு உயிர் இருக்கு, அதையும் நம்ம மதிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. புரியுதா? வாடிய என் தம்பியை பார்த்து நான் மனவாடினேன், என் மனைவியை பார்த்து நான் மனவாடினேன், இல்லை எங்க அப்பாவை பார்த்து மனவாடினேன், என்னுடைய அம்மாவை பார்த்து நான் மனவாடினேன்னு சொல்ல, வாடிய பயிரை நல்லா புரிஞ்சுக்கணும். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் மனம் வாடினேன்னு சொல்றாரு வள்ளலார்.
ம்
அப்படி இருக்கும்போது நீங்க வந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் வச்சுக்கிட்டு, எல்லா உயிர்களாம் இல்ல, தலித் உயிர்களை தவிர அப்படிதான் வச்சுக்கணும். அஜித்குமார் வீட்டுக்கு போன விஜய் ஏன் கவின் வீட்டுக்கு போல? இதுதானே கேள்வி.
ம் ஏய், இந்த கேள்வி உனக்குள்ள மட்டும் இல்லடா, எல்லாத்துக்குமே அப்படி.
என்ன வரல விஜய்? இது ஒன் சைடு இல்ல. இந்த தற்கொலை நாய்ங்களா, இந்த தற்கொலை நாய்ங்களா என்ன சொல்லுவாங்க, இன்னும் வரலப்பா அவரு வந்து 2 வருஷம் ஆச்சு.
ம்
அஜித்குமார் வீட்டுக்கு போனீங்களா, ஏன் அப்புறம் கவின் வீட்டுக்கு போல?
ஆமா
அஜித்குமார் வீட்டுக்கு போயிருக்கூடாதுல்ல, அப்புறம் நாங்க என்ன வரலப்பான்னு நீங்க சொல்லலாம். அனிதா வீட்டுக்கு போனீங்களா, நீட் தேர்வு எழுதி அதுல தோல்வி அடைஞ்ச அனிதா வீட்டுக்கு போன விஜய் அப்பெல்லாம் அரசியலுக்கு வரலையே, போனார் தானே?
ஆமா. ம் ஆமா.
கள்ளக்குறிச்சி கள்ளசாராயத்துல இறந்தவங்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்காக கள்ளக்குறிச்சிக்கு வந்தார். அப்ப அரசியலுக்கு வந்து நீங்க ரொம்ப முழுசால வரலையா, அப்ப ஏன் வந்தீங்க?
ம் ம்
அப்ப ஏன் இந்த கவின் வீட்டுக்கு போல? இது நீங்க சிந்திக்கணும்.
சரி, இப்போ என்னதான் இதுல பிரச்சனை? அவர் வந்து பேசலையா?
இது மொத்தமா பிரச்சனை. அவர் பேசல இல்ல, அவருடைய நிலைப்பாடே இவ்வளவுதான். அதுக்கு பேச தைரியம் இல்ல, ஓட்டு கிடைக்காது.
ஆ அந்த அந்த ஒரு அந்த ஒரு கண்டனம், அந்த ஒரு இதுக்கு மட்டும் கண்டனம் தெரிவிக்கல. கவின் வந்துரும்.
கவி கண்டனம் தெரிவிச்சா மட்டும் அவர் உண்மையான கண்டனம் தெரிவிக்கிறான்னு ஆயிடுமா என்ன?
ஆ
டிஎம்கே ஆட்சியில தான் நடக்குது. டிஎம்கே மாற்று சக்தியா தானே வரேன்னு சொல்றீங்க. இங்க இருக்கிற ஏடிஎம்கே சரியில்லை, பிஜேபி சரியில்லை, டிஎம்கே சரியில்லை, நாம் தமிழர் சரியில்லை, பாட்டாளி மக்கள் கட்சி சரியில்லைன்னு சொல்றா நீங்க வரீங்க.
ஆ எல்லாருமே தெரியலடா இப்போ எம்டிபி எல்லாம்.
விசிகா சரியில்லை தான் வரீங்க. வரது மாற்று சக்தியா வரணுமா இல்லையா? எல்லா சமூகத்திற்கும் ஆதரவா இருக்கணும், எல்லாத்துக்கும் ஒரு இந்த சமூக நல்லிணக்கத்தை வந்து பாதுகாக்கணும்.
அது எதுவுமே இல்லையே உங்ககிட்ட. அம்பேத்கர் பெரியார் எல்லாம் உங்க கொள்கை தலைவர் வச்சிருக்கீங்க. சாதிய அடிப்படையில தான் வந்து எல்லாமே இயங்குதுன்னு சொல்லி அதுக்கு எதிராக முரணா இருந்தவர் தான் அம்பேத்கர். அவரையே நீங்க வந்து இன்னும் அவருடைய அரசியல் பத்தி மாநாட்டில் பேசவே இல்லை. பெரியாருடைய அரசியல் பத்தி மாநாட்டில் பேசவே இல்லை. கடவுள் மறுப்பு மட்டும் நாங்கள் விட்டுறான்னு சொல்றீங்க. கடவுள்ல இருந்து தான் சாதி வருது, சாஸ்திரங்கள் வருது, கடவுள்ல இருந்து தான் பெண் அடிமைத்தனம் வருது. இப்படிலாம் வரும்போது அதெல்லாம் வந்து நீங்க பேசவே இல்லை அப்படின்னா எப்படி இது எப்படி ஏத்துக்க முடியும்? இது எப்படி ஒரு சமூக நல்லிணக்கமா இருக்க முடியும்? எப்படி பிறப்புக்கு எல்லா உயிருக்கும் இருக்க முடியும்?
கண்டிப்பா.
அப்ப இது வந்து எனக்கு முரண் தான். எனக்கு விஜய் முரண். விஜயோட நிக்கிறவன் எல்லாமே எனக்கு முரண் தான், எனக்கு எதிரி தான். ஓகே பாய். பார்த்து
ஏய் சிவா, ஹலோ.
நீ எதுக்காக விஜய்க்கு ஃபேனு? நீ ஒரு ரசிகரா இருந்தல்ல, எதனால பிடிக்கும் உனக்கு?
ஏய் எனக்கு அப்ப ஆமா, எனக்கு ஆரம்ப சின்ன வயசுல பிடிக்கல, என்னாலதான் தெரியாதா, அது மூவிஸ் பார்த்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
எதனால விஜய் பிடிக்கும்? அதுதான் எதனால? விஜய் நல்லா நடிப்பாரு, நல்லா பாடுவாரு, நல்லா டான்ஸ் ஆடுவாரு, அதனால பிடிக்கும்.
அவ்வளவுதான். ஆமா ஆமா, பொலிட்டிக்கல்லாம் எனக்கு பிடிக்காது சத்தியமாலுமே.
இப்ப ரெண்டாயிரம் ஓகே தானே, அது ஓகே தானே.
ஆ ஆமா.
அந்த நடிக்கிறதையும் விட்டுட்டாரு, பாடுறதையும் விட்டுட்டாரு, ஆட்ட ஆடுறதையும் விட்டுட்டாரு. நிப்பாட்டுறேன் சினிமாவுடைய வாழ்க்கையை நான் வந்து என்னுடைய விட்டுறேன்னு சொல்லிட்டாரு. அதை விட்டுட்டு தான் வேற ஒரு பயணத்துல போயிட்டு இருக்காரு. சினிமா பயணத்துல பின்னாடி போகணும். நீங்க ஏன் திரும்ப அரசியல் பயணத்துல பின்னாடி போறீங்க?
ஆ
அவருடைய அரசியல் பயணமே வேறையா இருக்கு. சாதி ஆணவத்திற்கு வந்து ஆதரவா இருக்கு.
ஆ ம்
சாதி ஆணவ படுகொலைக்கு ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கல விஜய். அப்படி இருக்கும்போது எப்படி நீங்க அதுக்கு வந்து நீங்க ஆதரவு பண்ணுவீங்க? நீ அவன் விஜய் பின்னாடி நிற்கும் போது நீ எனக்கு எதிரி தான்.
ம் புரியுது புரியுது.
புரியுதா?
ஆ
எனக்கு வந்து என் வீட்டுல இருக்கவனே என் கொள்கைக்கு முரணா இருந்தா அவன் எனக்கு எதிரி தான்.
ஆ
கொள்கை கோட்பாடுன்றது வந்து இதுதான் வந்து ஒரு மனிதனை மனிதனா மதிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ஆ
பிறப்புக்கும் எல்லா உயிருக்குன்னு சொன்னா மட்டும் போதாது. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் தான் என்ன வள்ளுவன் எதுக்காக சொன்ன அந்த குறளை?
எல்லாரும் சமம்.
எல்லா உயிரையும் எல்லாரும் சமன்றது வேற. எல்லா உயிரையும் முதல்ல எல்லா உயிரையும் சமமா நினைக்கணும். ஒரு நாய், நீ மனிதனை மட்டும் சொல்லல, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் மனம் வாடினேன்னு சொல்லிட்டு வள்ளலார் சொல்லியிருப்பாரு.
ம் ம்
அந்த பயிருக்கும் சின்ன ஒரு உயிர் இருக்கு, அதையும் நம்ம மதிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. புரியுதா? வாடிய என் தம்பியை பார்த்து நான் மனவாடினேன், என் மனைவியை பார்த்து நான் மனவாடினேன், இல்லை எங்க அப்பாவை பார்த்து மனவாடினேன், என்னுடைய அம்மாவை பார்த்து நான் மனவாடினேன்னு சொல்ல, வாடிய பயிரை அதை நல்லா புரிஞ்சுக்கணும். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் மனம் வாடினேன்னு சொல்றாரு வள்ளலார்.
ம்
அப்படி இருக்கும்போது நீங்க வந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் வச்சுக்கிட்டு, எல்லா உயிர்களாம் இல்ல, தலித் உயிர்களை தவிர அப்படிதான் வச்சுக்கணும். அஜித்குமார் வீட்டுக்கு போன விஜய் ஏன் கவின் வீட்டுக்கு போல? இதுதானே கேள்வி.
ம் ஏய் இந்த கேள்வி உனக்குள்ள மட்டும் இல்லடா, எல்லாத்துக்குமே அப்படி.
என்ன வரல விஜய்? இது ஒன் சைடு இல்ல. இந்த தற்கொலை நாய்ங்களா, இந்த தற்கொலை நாய்ங்களா என்ன சொல்லுவாங்க, இன்னும் வரலப்பா அவரு வந்து 2 வருஷம் ஆச்சு.
ம்
அஜித்குமார் வீட்டுக்கு போனீங்களா, ஏன் அப்புறம் கவின் வீட்டுக்கு போல?
ஆமா
அஜித்குமார் வீட்டுக்கு போயிருக்கூடாதுல்ல, அப்புறம் நாங்க என்ன வரலப்பான்னு நீங்க சொல்லலாம். அனிதா வீட்டுக்கு போனீங்களா, நீட் தேர்வு எழுதி அதுல தோல்வி அடைஞ்ச அனிதா வீட்டுக்கு போன விஜய் அப்பெல்லாம் அரசியலுக்கு வரலையே, போனார் தானே?
ஆமா. ம் ஆமா.
கள்ளக்குறிச்சி கள்ளசாராயத்துல இறந்தவங்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்காக கள்ளக்குறிச்சிக்கு வந்தார். அப்ப அரசியலுக்கு வந்து நீங்க ரொம்ப முழுசால வரலையா, அப்ப ஏன் வந்தீங்க?
ம் ம்
அப்ப ஏன் இந்த கவின் வீட்டுக்கு போல? இது நீங்க செஞ்சுக்கணும்.
சரி, இப்ப என்னதான் இதுல பிரச்சனை ஆகுது வந்து பேசலையா?
இது மொத்தமா பிரச்சனை. அவர் பேசல இல்ல, அவருடைய நிலைப்பாடே இவ்வளவுதான். அதுக்கு பேச தைரியம் இல்ல, ஓட்டு கிடைக்காது.
அந்த அந்த ஒரு அந்த ஒரு கண்டனம், அந்த ஒரு இதுக்கு மட்டும் கண்டனம் தெரிவிக்கல. கவின் கவின் மட்டும்.
கவி கண்டனம் தெரிவிச்சா மட்டும் அவர் உண்மையான கண்டனம் தெரிவிக்கிறான் ஆயிடுமா என்ன?
டிஎம்கே ஆட்சியில தான் நடக்குது. டிஎம்கே மாற்று சக்தியா தானே வரேன்னு சொல்றீங்க. இங்க இருக்கிற ஏடிஎம்கே சரியில்லை, பிஜேபி சரியில்லை, டிஎம்கே சரியில்லை, நாம் தமிழர் சரியில்லை, பாட்டாளி மக்கள் கட்சி சரியில்லைன்னு சொல்றா நீங்க வரீங்க.
எல்லாருமே சரியில்லடா. இப்போ எம்பிபி எல்லாம்.
விசிகா சரியில்லை தான் வரீங்க. வரது மாற்று சக்தியா வரணுமா இல்லையா? எல்லா சமூகத்திற்கும் ஆதரவா இருக்கணும், எல்லாத்துக்கும் ஒரு இந்த சமூக நல்லிணக்கத்தை வந்து பாதுகாக்கணும்.
ம்
அது எதுவுமே இல்லையா உங்ககிட்ட? அம்பேத்கர் பெரியார்லாம் உங்க கொள்கை தலைவர் வச்சிருக்கீங்க. சாதிய அடிப்படையில தான் வந்து எல்லாமே இயங்குதுன்னு சொல்லி அதுக்கு எதிராக முரணா இருந்தவர் தான் அம்பேத்கர். அவரையே நீங்க வந்து இன்னும் அவருடைய அரசியல் பத்தி மாநாட்டில் பேசவே இல்லை. பெரியாருடைய அரசியல் பத்தி மாநாட்டில் பேசவே இல்லை. கடவுள் மறுப்பு மட்டும் நாங்கள் விட்டுறோம்னு சொல்றீங்க. கடவுள்ல இருந்து தான் சாதி வருது, சாஸ்திரங்கள் வருது, கடவுள்ல இருந்து தான் பெண் அடிமைத்தனம் வருது.
ம்
இப்படிலாம் வரும்போது அதெல்லாம் வந்து நீங்க பேசவே இல்லை அப்படின்னா எப்படி இது எப்படி ஏத்துக்க முடியும்? இது எப்படி ஒரு சமூக நல்லிணக்கமா இருக்க முடியும்? எப்படி பிறப்புக்கு எல்லா உயிருக்கும் இருக்க முடியும்?
கண்டிப்பா.
அப்ப இது வந்து எனக்கு முரண் தான். எனக்கு விஜய் முரண், விஜயோட நிக்கிறவன் எல்லாமே எனக்கு முரண் தான், எனக்கு எதிரி தான். பாய் பார்த்து.
ஏய் சிவா, ஹலோ.